இலைக்கு உலை வைக்கும் ஈகோ, எடக்கு மடக்கு எடப்பாடி, திக்கு தெரியாத அதிமுக. நாடாளுமன்ற தேர்தல் தொகுதி பங்கீடு தொடர்பாக திமுக, காங்கிரஸ் உள்ளிட்ட கட்சிகள் பேச்சுவார்த்தையை நடத்தி முடித்துள்ள நிலையில் பிரதான எதிர்க்கட்சியான அதிமுகவோ யாருடன் பேச்சு நடத்துவது என்ற தவிப்பில் உள்ளது. எடப்பாடி பழனிசாமி சற்றும் இறங்கி வர மறுத்து கூட்டணிக்கு கரம் நீட்டிய பாஜகவை உதாசீனப்படுத்தி இருக்கிறார். இதனால் திமுகவிற்கு எதிரான ஓட்டுகள் சிதறுவதோடு அது அதிமுகவிற்கும் பெரும் உலை வைத்துவிடும் என்று அரசியல் விமர்சகர்கள் எச்சரிக்கின்றனர். நாடாளுமன்ற தேர்தல் ஏப்ரல் இறுதியில் தொடங்கி மே மாதம் முதல் வாரத்திற்குள் நடத்தி முடிக்கப்படும் என்று தெரிகிறது. தேர்தல் களம் ஏற்கனவே பரபரப்பாகிவிட்டது. தேசிய அளவில் பாஜக வலுவாக இருப்பதோடு அதனை எதிர்க்கும் எதிர்க்கட்சிகள் ஒற்றுமையாக இல்லாதது அக்கட்சிக்கு சாதக அம்சமாக உள்ளது. இந்தியா கூட்டணி என்ற பெயரில் பல்வேறு கருத்து முரண்பாடுகளை கொண்ட எதிர்க்கட்சிகள் பாஜகவை வீழ்த்த வேண்டும் என்ற ஒரே ஒரு இலக்கோடு மட்டும் ஒன்று சேர்ந்தன. ஆனால் தேர்தல் தேதி அறிவிப்புக்கு முன்பே இந்தியா கூட்டணியில் உள்ள கட்சிகள் ஒவ்வொன்றாக வெளியேறி வருகின்றன. தேசிய தேர்தல் களம் இப்படி என்றால் தமிழகத்திலோ நிலைமை வேறு மாதிரியாக உள்ளது. எப்போதும் போல் முதலாவதாக திமுக தனது தேர்தல் பணிகளை சுறுசுறுப்பாக தொடங்கிவிட்டது. தேர்தல் பணிக்குழுக்கள் அமைப்பதில் தொடங்கி கூட்டணி கட்சிகளுடன் பேச்சுவார்த்தை வரை அந்த கட்சி ஜெட் வேகத்தில் தேர்தல் பணிகளை செய்து வருகிறது. அத்துடன் அனைத்து மாவட்டங்களிலும் பிப்ரவரி பதினாறில் தேர்தல் பிரச்சாரத்தையும் திமுக தொடங்கிவிட்டது. பிரதான எதிர்க்கட்சியான அதிமுகவின் நிலையோ நேர்மாறாக இருக்கிறது. பெயர் அளவிற்கு தேர்தல் பணிக்குழுக்களை அக்கட்சி அமைத்தாலும் கூட்டணி குறித்து பேச்சு நடத்த எதிரில் யாரும் இல்லை என்பதே தற்போது வரையிலான உண்மை. எஸ் டி பி ஐ கட்சி மட்டுமே அதிமுகவுடன் தற்போது வரை உள்ளது. மத்தியில் மீண்டும் ஆட்சியை பிடிக்கும் என்று எதிர்பார்க்கப்படும் பாஜக எடப்பாடியுடன் கைகோர்த்து தேர்தலை சந்திக்க தயாராக உள்ளது. ஆனால் எடப்பாடியோ பாஜகவின் உறவே வேண்டாம் என்று விடாப்பிடியாக இருக்கிறார். திடீரென சிறுபான்மையினர் மக்களின் காவலனாக தன்னை காட்டிக்கொள்ளும் எடப்பாடி பழனிசாமி பாஜகவுடன் சேர்ந்தால் சிறுபான்மையின மக்களின் ஓட்டுகளை இழந்து விடுவோமோ என்று பயப்படுகிறார். ஆனால் இன்னொரு உண்மையை எடப்பாடி புரிந்து கொள்ளவில்லை என்று அரசியல் நோக்கர்கள் தெரிவிக்கின்றனர். அது தனது பிடிவாதத்தால் அதிமுக என்ற மாபெரும் இயக்கத்தை அவர் குழி தோண்டி புதைக்கும் பணியில் ஈடுபட்டுள்ளார் என்பதுதான். அரசியல் நோக்கர்கள் கூறியதாவது: தனக்கென எந்த ஒரு கவர்ச்சியோ தொண்டர் ஆதரவோ எதுவுமில்லாத எடப்பாடி இன்று அதிமுக பொதுச் செயலாளர் என்ற உச்சத்தை தொட்டுள்ளார். ஆனால் அவரது பிடிவாத போக்கு அந்த இயக்கத்தையே அழிக்கும் வகையில் உள்ளது.
தனக்கு போட்டியாக யாரும் இருக்கக்கூடாது என்பதற்காக முன்னாள் முதல்வர் என்றும் பாராமல் ஓ பன்னீர்செல்வத்தை விரட்டியடித்தார். டிடிவி தினகரன், சசிகலா ஆகியோர் முன்வந்த போதும் தனது வரட்டு பிடிவாதம், ஈகோவால் அவர்களை புறந்தள்ளினார். மத்தியில் ஆட்சி அமைக்கும் என்று கருதப்படும் பாஜகவும் வேண்டவே வேண்டாம் என்று ஒதுக்கிவிட்டார். இதனால் திமுகவிற்கு எதிராக வலுவான கூட்டணி அமைக்கும் அரிய வாய்ப்பை அவர் தவறவிட்டுள்ளார். இது திமுகவிற்கே மக்களவைத் தேர்தலில் பெரும் சாதகமாக அமையும் என்பது கூடவா எடப்பாடி பழனிசாமிக்கு தெரியாது? திமுக பக்கம் போக வழியில்லாமல் தவிக்கும் பாமக, தேமுதிக ஆகிய கட்சிகள் மட்டுமே இப்போது அதிமுகவுக்கு உள்ள ஒரே நம்பிக்கை. அண்ணாமலை தலைமையில் கணிசமான வளர்ச்சியை பெற்று வரும் பாஜகவை அதிமுக ஒதுக்கி வைத்திருப்பது நிச்சயம் அதிமுகவிற்கு பாதகமாகவே அமையும். பாஜகவிற்கு தமிழகத்தில் இழப்பதற்கு ஒன்றுமில்லை. ஆனால் பிரதான எதிர்க்கட்சி என்ற அந்தஸ்தில் உள்ள அதிமுகவிற்கு வாக்கு சதவிகிதம் குறைந்தால் அது அந்த இயக்கத்திற்கு பேரிழப்பாக அமைந்தது. மத்தியில் உள்ள வலுவான ஆளும் கட்சியின் அனுசரணையோடு அதிமுக இருந்திருக்க வேண்டும். திமுகவை பொறுத்தவரை தேசிய அளவில் பல கட்சிகளுடன் நட்பு உள்ளது. அதிமுகவிற்கு அப்படி சொல்ல முடியுமா? பாஜகவை அந்த கட்சி அனுசரித்து சென்றிருக்க வேண்டும். அப்படி செய்யாததன் மூலம் யாரை பிரதமர் என்று சொல்லி எடப்பாடியோ அதிமுகவினரோ வாக்கு கேட்பார்கள்? இதனால் நாடாளுமன்ற தேர்தல் களத்தில் அதிமுக திக்கு தெரியாமல் நிற்கிறது என்றே சொல்லலாம். கமல்ஹாசனின் மக்கள் நீதி மய்யம் கட்சியை கூட அரவணைத்து செல்ல திமுக தயாராகிவிட்ட நிலையில் இருக்கும் கட்சிகளை எடப்பாடி விரட்டிவிட்டு தனியே எப்படி தேர்தலை எதிர்கொள்ளப் போகிறார்? பாமக, தேமுதிக கட்சிகளுக்கு வேறு செல்லுமிடம் இல்லாததால் அதிமுக பக்கம் திரும்ப வேண்டிய கட்டாயம் உள்ளன. வட மாவட்டங்களில் மட்டுமே கொஞ்சம் செல்வாக்குள்ள இந்த கட்சிகளை நம்பி தமிழகம் முழுவதும் அதிமுக களம் இறங்குவது மண் குதிரையை நம்பி ஆற்றில் இறங்குவதற்கு ஒப்பானது. எடப்பாடி மற்றும் அவருடன் உள்ள ஒரு சில மூத்த அமைச்சர்களின் ஈகோ வரும் தேர்தலில் அதிமுகவின் முடிவுக்கு காரணமாகிவிடக் கூடாது. ஈகோ பார்க்காமல் தேசிய கட்சியான பாஜக போன்றவற்றை அதிமுக அனுசரித்து போவது மட்டுமே புத்திசாலித்தனமாக இருக்கும். அதிமுகவின் எதிர்காலத்திற்கு அதுவே நல்லது. இவ்வாறு அவர்கள் கூறினர். எடப்பாடி பழனிசாமி என்ன கணக்கு போடுகிறாரோ, காலம் போடும் கணக்கு என்னவோ பொறுத்திருந்து பார்ப்போம்.